நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
trump அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற 6 வார காலத்திற்கு பிறகு அமெரிக்க காங்கிரஸ் சபையில் இம்பார்ட்டண்டான ஒரு 100 நிமிட ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்கார். இது வேர்ல்டு வைடாக இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே உன்னிப்பாக கவனிக்க வச்சிருக்கு. யுஎஸ் எய்டு நிறுத்தம், சட்டவிரோத குடியேற்றம், LGBT கம்யூனிட்டிக்கான ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் தாண்டி டாரிஃப் சீர்திருத்தம், அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump செய்திருக்கக்கூடிய மாற்றம் எந்தெந்த நாடுகளுக்கு ஆபத்தாக மாறியிருக்கு, அதில் இந்தியாவும் இருக்கா, இது எல்லாத்தையும் தாண்டி Zelensky மன்னிப்பு கடிதம் ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த லெட்டரில் என்ன இருக்கு வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
Earlier today, I received an important letter from President Zelensky of Ukraine. The letter reads, Ukraine is ready to come to the negotiating table as soon as possible to bring lasting peace closer. Nobody wants peace more than the Ukrainians, he said. My team and I stand ready to work under President Trump's.
America Congress சபையில் trump உரையாற்றுவதற்கு முன்னதாகவே ஜெலன்ஸ்கிக்கு ஏகப்பட்ட அழுத்தம் கொடுக்கப்பட்டது. மார்ச் 4ஆம் தேதியோடு 2022ஆம் ஆண்டிலிருந்து உக்ரைனுக்கு கொடுத்த நிதி, ஆயுதங்கள் எல்லாத்தையும் நிப்பாட்டு அப்படின்ட்டாரு அமெரிக்க அதிபர் trump. ரூபியோ ரொம்ப பெரிய அளவில் கோவப்பட்டார். ஜேடி வான்ஸ் சைட்லேருந்து ஏகப்பட்ட கால்ஸ், இதெல்லாத்தையும் தாண்டி யூரோப்பியன் யூனியனோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு துடிதுடிச்சுக்கிட்டு இருந்த ரொம்ப பெருமை பொங்க பேசிய Zelensky அவர்கள் பிரான்சினுடைய கோரிக்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நழுவுச்சு. யூகே உன்னைய கட்டி பிடிச்சி தழுவிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மெலோனி அவர்கள் தெளிவாக Zelensky கிட்ட சொன்ன விஷயம், அமெரிக்காவை தவிர உன்னை உலகத்தில் காப்பாற்றுறது வேற யாரும் கிடையாது, காலில் விழுந்து மன்னிப்பு கேள்றா, நிச்சயமாக அமெரிக்கா காப்பாற்றிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெலோனியவனுடைய கோரிக்கையை ஏற்று யூகே, பிரான்ஸு, யூரோப்பியன் யூனியனை அப்படியே கொஞ்சமாக வந்து கையை மட்டும் பிடிச்சிக்கிறேன், கட்டி பிடிக்க மாட்டேன், ஆனால் அமெரிக்கா கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்றேன்னு ட்ரம்ப்பிடம் சரணடைந்திருக்கிறார் Zelensky. அமெரிக்கா காங்கிரஸ் சபையில் எல்லாரையும் வரவேற்பதற்கு முன்னதாக ஜெலன்ஸ்கியை பற்றிய வார்த்தைகளை தான் டொனால்டு trump அழகாக எடுத்துரைத்தார். அமெரிக்காவிடம் மன்னிப்பு கோரி இருக்கிறது ukraine அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணார். அப்போது apology லெட்டர் கொடுத்த உக்ரைனுடைய அதிபர் Zelensky கிட்ட மறுபடியும் மார்ச் மாதம் 6ஆம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்று அமெரிக்காவில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க டொனால்டு trump தலைமையில். கனிம ஒப்பந்தங்கள் மறுபடியும் கையெழுத்தாக போகுது. ஒரு நாடை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க ரஷ்யாவினுடைய துணையோடு. அடுத்ததா இந்த காங்கிரஸ் சபையில் பேசப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
This system is not fair to the United States and never was. And so on April 2nd, I wanted to make it April 1st, but I didn't want to be accused of April Fool's Day.
ட்ரம்பினுடைய 100 நிமிட பேச்சு அப்படிங்கிறது அமெரிக்க காங்கிரஸ் சபையில் ஏகப்பட்ட கைதட்டல்களை வாங்கி கொடுத்தது. உதாரணமாக நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன்ல, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே அவர் சாதனைகளை வரிசைப்படுத்திக்கிட்டே இருந்தார். அதற்கு உதவிய எலான் மஸ்கனுடைய டாகி டீமுக்கு பெரிய அளவிலான கைத்தட்டல்கள் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் கிடச்சிது. இதெல்லாத்தையும் தாண்டி ஜனநாயக கட்சி சைடில் இருந்து சில நபர்கள் அவருக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. அவங்கள அப்படியே தூக்கி வெளியில் போட்டாங்க. நம்ம ஊரில் சட்டசபை வேலை நடக்கும்ல, அதே மாதிரியான நிகழ்வுகள் அமெரிக்க காங்கிரஸ் சபையிலே நடந்தது. trump பேச பேச ஏகப்பட்ட விஷயங்களை வரிசைப்படுத்திக்கிட்டே இருந்தார். அதில் முக்கியமான விஷயம் panama கால்வாய் பற்றிய விடயங்கள். panama கால்வாய் ஏற்கனவே பிரசிடெண்டாக இருந்த கார்ட்டர், அமெரிக்காவினுடைய கார்ட்டர் அவர்கள் பிரசிடெண்டாக இருந்தப்போ அமெரிக்காவிடமிருந்து panama அரசுக்கு $1 விட்டு கொடுத்துட்டோம் நம்முடைய உரிமையை, ஒரே ஒரு டாலருக்கு விற்றுப்புட்டோம். ஆனால் இன்றைக்கி அதை china முழுவதுமாக கைப்பற்றி அவங்களுடைய கப்பலை பூரா ரொம்ப பெரிய அளவில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு பார்க்கிங் காசு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போது panama அரசு நம்மக்கிட்ட மறுபடியும் சரணடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மார்க் ரூபியோவுக்கு thank you சொல்லியிருந்தார். ஏன்னா அந்த விஷயத்தை அவர் தான் முன்னின்று எடுத்திருந்தார்.
The Panama Canal was built by Americans for Americans, not for others. It was given away by the Carter administration for $1, but that agreement has been violated very severely. We didn't give it to China. We gave it to Panama, and we're taking it back.
அடுத்ததாக அவர் வச்ச விஷயங்கள் தான் India, China, Mexico, Canada இந்த 4 நாடுகளுடைய வயிற்றுல புளிய கரைச்சது. தொடர்ச்சியாக அவர் அடித்த அடி எல்லாமே ஒட்டுமொத்த நாடுகளையும் கலங்கடிச்சு. ஒரே ஒரு நாடுக்கு மட்டும்தான் அவர் காங்கிரஸ் சபையில் thank பண்ணியிருந்தார். அந்த நாட்டினுடைய பேர் தான் பாகிஸ்தான்.
And I want to thank especially the government of Pakistan for helping arrest this monster. This was a very momentous day for those 13 families who I actually got to know very well.
Abe gate குண்டு வெடிப்பு, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக ஞாபகத்தில் இல்லாமல் இருக்காது. முகமது ஷரிபுல்லா அந்த நபரை நாடு கடத்துவதற்கான திட்டம் இப்போது தீட்டப்பட்டிருக்கு. அது அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய சாதனையாக ஆப்கன்ல இருந்து அமெரிக்கா வெளியேறின அந்த தருணத்தின் போது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பழிவாங்கக்கூடிய வகையில் இப்போ அந்த நபரை நாடு கடத்த திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னு trump பேசும்போது பாகிஸ்தானுக்கு நன்றி சொல்லியிருந்தார். மீண்டும் பாகிஸ்தான் அமெரிக்காவினுடைய அடிமையாக மாறுவதற்கான வாய்ப்பை இப்போ trump ஓப்பனாக சொல்லியிருக்கார். அப்போ பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அவர் என்ன ஆப்பு வச்சிருக்காரு அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். சீனாவுக்கு 20% வரி அப்படிங்கிறது கூடுதலாக விதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் சீனா கூடுதலாக அமெரிக்கா வந்து தங்களுடைய நாட்டில் வந்து இறக்குமதி செய்கிறதுக்கு 15% வரியை வந்து விதிச்சிருக்கு. இது இரு நாடுகளுக்கும் இடையிலான வார வந்து வர்த்தக வாரை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பதிலுக்கு சீனா அமெரிக்க காங்கிரஸ் சபையில் trump பேசிக்கிட்டு இருக்கும் போதே சீனாவினுடைய அதிபர் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். இப்படினாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது வர்த்தக போருக்கும் ரெடி, ட்ரம்பினுடைய பதவி காலத்தில் உண்மையாகவே ஆயுத போருக்கும் நாங்கள் தயார் தான் அப்படின்னு சீனா வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. சீனா ஏகப்பட்ட பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யுது. உலகத்தினுடைய ப்ரொடியூசர் அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலேயே அது சீனா தான். சீனா அதிகமான பொருட்களை உற்பத்தி செய்கிறதுல வல்லவர்கள், ஆனால் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தெரியாதவங்க.
China, Brazil, India, Mexico, and Canada. Have you heard of them? And countless other nations charge us tremendously higher tariffs than we charge them. It's very unfair. India charges us auto tariffs higher than 100%. China's average tariff on our products is twice what we charge them.
But ட்ரம்ப்புக்கு அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நல்லாவே தெரியும், வாய்ப்புகளை உருவாக்க தெரியும், ரெண்டாவது போரை உருவாக்கி ஆயுதங்களை விற்கவும் தெரியும். இதில் ரொம்ப கிங்கான ஒரு ஆள் தான் trump. அந்த வகையில் இந்த canada, mexico, சீனா, இந்தியாவோட சேர்த்து இந்த நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய அந்த பொருட்கள் இருக்குல்ல, என்னென்ன பொருட்கள்லாம் போகுதுன்னா அதிகமான க்ரூட் ஆயில், பீர், குடிக்கிற beer, copper wire, toilet paper. Toilet paper அதிகமான அளவில் நம்ம இந்தியாவில் இருந்தும் போகுது. அப்போது சீனாவில் இருந்து போகக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே வரி அதிகரிச்சிருக்காங்க. mexico வும் கனடாவும் ரொம்ப பெரிய அளவில் சிரமத்துக்கு உள்ளாயிருக்கு. காரணம் என்னென்னா அவங்களுடைய நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு 80% பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுது. அப்போது அந்த 80% பொருட்களும் அமெரிக்காவுக்கு போகுது அப்படின்னா அமெரிக்காவில் அந்த பொருளை இறக்குமதி பண்ணுவாங்கல்ல, அதுக்கு 25% டேக்ஸ்.
அது மட்டும் இல்லை, கனடாவில் சட்டவிரோத குடியேற்றம் இந்த பஞ்சாயத்து இருக்குது, மெக்சிகோவிலையும் இதே பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகளை மையப்படுத்தி சட்டவிரோத குடியேற்றம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அந்த நாடுகளுக்கு ஆப்படிச்சது அமெரிக்கா. சீனாவுக்கும் அடித்தாங்க. இந்தியாவை பொறுத்தளவில் கார் இறக்குமதிக்கான வரியை இந்தியாவில் ஒத்த காரை கூட இறக்குமதி பண்ண முடியாத அளவுக்கு 100% டேக்ஸ்லாம் விதித்தாங்க. இந்தியா மாதிரியான டேக்ஸை வந்து அமெரிக்காவில் விதிக்கலை. ஆனால் இனிமேல் நாங்கள் பொறுமையாக இருக்க முடியாது. அவங்க எந்த அளவுக்கு டேக்ஸ் விதிக்கிறாங்களோ அவங்கள விட அதிகமாக இல்லை, அதே அளவிற்கான டேக்ஸை அமெரிக்காவிலையும் அவங்களுடைய இறக்குமதிக்கு இங்கே நான் விதிப்பேன் அப்படின்னு trump இந்தியாவுக்கு எதிராகவும் குரல் கொடுத்திருக்கார். இதுக்கு மோடி அரசு என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிற மில்லியன் டாலர் கொஸ்டின் இருக்கு. உக்ரைனை அடிமைப்படுத்திட்டாங்க, கனடாவுக்கு ஆப்படிச்சிட்டாங்க, மெக்சிகோவினுடைய பிரசிடென்ட் ஆகட்டும் கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும் இப்போ அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. ஆனால் சீனா டைரக்ட் வாருக்கு ரெடின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு புறம் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் கிரீன்லாண்டு அந்த நாட்டை பற்றியும் trump பேசியிருக்காரு. கிரீன்லாண்டை முழுவதுமாக வளைத்து போடுவதற்கான வேலையை நாங்கள் தொடங்கிட்டோம். கிரீன்லாண்டு அமெரிக்காவினுடைய ஒரு பகுதியாக கூடிய விரைவில் மாறும், அது காலத்தினுடைய கட்டாயம், அமெரிக்காவினுடைய பாதுகாப்புக்கு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப தெளிவாக கிட்டத்தட்ட panama கால்வாயில் ஆரம்பித்து கிரீன்லாண்டை இன்வசப்படுத்துவேன்னு சொல்லி கடைசியாக வந்து சீனாவையும் மிரட்டி விட்டுருக்காரு. இந்தியா பெரிய ஒன்றும் எங்களுக்கு நட்பு நாடுலாம் கிடையாது, வரி கொடுத்தீன்னா உனக்கு ஓகே, இல்லையா உன்னுடைய பொருட்கள் எதுவுமே அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்ட்டார். பட் இது அமெரிக்காவில் டேக்ஸ் கட்டி வாழக்கூடிய மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறிவிப்பு வெளியான சில நிமிடங்கள்லேயே அமெரிக்க பங்குச்சந்தைகள் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வணிகர்கள் சுட்டி காமிக்கிறாங்க. ட்ரம்பினுடைய அதிரடியான நடவடிக்கைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மாற்றத்துக்குரியது அப்படின்னு பழைய கால வரலாறுகளை புரட்டி பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் இந்த டாரிஃப் வந்து அவருடைய விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை எலான் மஸ்க் எப்படி கருத்தில் எடுத்துக்க போகிறாருன்னு தெரியல. ஸோ தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிற அந்த நாட்டில் பிறந்த எலான் மஸ்க்கு இப்போ தொடர்ச்சியாக தென்னாப்பிரிக்காவினுடைய நில உரிமை சட்டம் இருக்குல்ல, அது வெள்ளையர்களுக்கு ஆதரவாக இல்லாமல் எதிராக போய்கொண்டு இருக்கிறது, கருப்பினத்தவர்களுக்கு ஆதரவாக அங்கே தொடர்ச்சியாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை தடுத்து நிறுத்துவதற்கு அங்கே நாட்டினுடைய அதிபருக்கு trump மூலியமாக அழுத்தம் கொடுக்குறார். இதில் பிரிக்ஸ் நாட்டில் ஒன்றாக இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா இப்போது அமெரிக்கா கிட்ட அடிபணிஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக trump வைக்கக்கூடிய எல்லா கோரிக்கைகளுக்கும் ukraine எப்படி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததோ அதே மாதிரி இப்போ நான் வரிசைப்படுத்திய இந்த நாடுகளும் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் அவர் நிகழ்த்தி இருக்கக்கூடிய உரையை உலகம் முழுவதும் இன்னைக்கு பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க.
எல்லா நாடுகளும் அமெரிக்காவினுடைய அடிமையாகுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. சீனா மட்டும்தான் இதில் நிமிர்ந்து நிற்கிது. எதனாலும் ஓகேன்னு சொல்லியிருக்கு. இந்தியா வளைந்து கொடுக்குமா இல்லை மல்லுக்கு நிற்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.